ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கும் வணக்கம். Welcome to Asian Talks. இன்னைக்கு sira-gadikka-aasaiயில் ரோகிணி உங்கள் அம்மா பார்த்துக்கிறதுக்காக மனோஜ் கிட்ட போய் சொல்கிறாங்க, நான் வித்யா கூட தான் இருக்கேன் அப்படின்னு. ஆனால் வித்யா அந்த சமயம் பார்த்து ரோகிணியை பார்க்கறதுக்காக மனோஜ் ஷோரூமுக்கே போயிடுறாங்க. அதையும் மனோஜ் பார்த்துடுறாரு. சரி வாங்க, எனக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். நம்ம முத்துக்கு ஒரு சவாரி வந்திருக்குங்க. அவர் வந்து பொண்ணு பார்க்கறதுக்கு போறாரு போல. எப்போ போல முத்து ஜாலியாக பேசுகிற மாதிரி அவர்கிட்டயும் பேசுகிறாரு. சார் கல்யாணமே பண்ண வேண்டாம்னு நினச்சேன்னு சொல்லிட்டு அந்த சவாரி வந்தார் இல்லையா, அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஏன் சார் இப்படிலாம் சொல்கிறீங்க, எல்லாத்துலேயும் எல்லாமே இருக்க தான் சார் செய்யும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்படியே பேச்சுவாக்கில் தன் ஒய்ஃப் மீனா பற்றி பேச ஆரம்பிக்கிறாரு. மீனா சில சமயம் மகாலட்சுமி மாதிரி இருப்பா, சில சமயம் பேயாட்டம் மாதிரி ஆடுவா, சில சமயம் வாய்க்கு ருசியாக சமைச்சு போடுவா, சில டைம் தோசை ஊற்றி அதில் உப்புமா வச்சு கொடுத்துருவா. இந்த மாதிரிலாம் ஃபன்னியாக பேசிட்டு இருக்காரு அந்த சவாரிக்கு வந்தவர்கிட்ட. அப்போ முத்துக்கு ஒரு கால் வருது. கால் பேசிட்டு இருக்கும்போது கரெக்டாக போய் ஒரு வண்டியில் போய் இடிச்சிடறாரு. அது வேற யாரும் இல்லைங்க, நம்ம மீனா தான். மீனாக்கு கோவம் வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. அதுக்கப்புறம் முத்தும் கீழே இறங்கி வராரு. அவரும் யாருன்னே தெரியாத மாதிரி பதிலுக்கு அவருமே பேசுகிறாரு. அந்த சமயம் பார்த்து டிராஃபிக் போலீஸ் வந்துடுறாங்க. டிராஃபிக் போலீஸ் முத்து அதிகமாக கேள்வி கேட்க ஆரம்பிக்கவும் முத்து வந்து சார் இவங்க என் ஒய்ஃப் தான் அப்படின்ற மாதிரி உண்மையாக சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் கூட சவாரிக்கு வந்தவர், சார் உண்மையாகவே பேய் ஆட்டம் தான் சார் ஆடுறாங்க அப்படின்ற மாதிரி பேசவும் மீனாக்கு கடுப்பு வந்துருச்சு. நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கோவமாக கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் முத்து, என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கல்யாணம் நடந்தே தீரும், அப்போ தெரியும் என் கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஃபன்னியாகவே பேசிட்டு கிளம்பிடுறாரு. முத்துவும் எப்படியாவது மீனா சமாதானப்படுத்தணுன்றதுக்காக வீட்டு கட்டலுக்கு கொசு வலை கட்டுறதுக்கு ஒருத்தரை அனுப்புறாரு. அவர் வந்து முதலாளியம்மா முதலாளியம்மா சொல்லிட்டு மீனா கிட்ட பேசிட்டு இருக்காரு. இதை பார்த்த விஜயாவுக்கு பொறுக்க முடியல. அவங்க ஒரு பக்கம் கத்திட்டு இருக்காங்க. மீனா வந்து, அண்ணா ஏன்னா இப்படிலாம் கூப்பிடுறீங்க, நான் முதலாளிலாம் ஒன்றும் கிடையாதுண்ணா, நான் பேய் ஆட்டம் ஆடுறவ அப்படின்ற மாதிரி அவங்க அந்த கடுப்புல இருந்துட்டு பேசுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக அந்த கொசு வலையை கட்டி முடிச்சுட்டு அவர் கீழே இறங்கி வராரு. முத்து கீழே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு மீனா ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஆனா மீனா வந்து இன்னுமே கடுப்பாக தான் இருக்காங்கன்றத அவர் சொல்லிட்டார் இல்லையா. அதுக்கப்புறம் எப்படி சமாதானப்படுத்த போறேன்னு தெரியாம முத்து முழிச்சிட்டு இருக்காரு. இதுக்கு நடுவில் ரோகிணியோட அம்மாவை பார்த்துக்கிறதுக்காக ஒரு சிஸ்டரை வந்து ரோகிணி வந்து அரேஞ்ச் பண்ணிடுறாங்க ஹாஸ்பிட்டல்லையே. அதுக்கப்புறமேட்டுக்கு மனோஜ் வர கால் பண்ணிடுறாரா, என்ன ரோகிணி நைட்டு நீ வந்து ரொம்ப லேட்டாக தான் வந்த, காலம்பரை சீக்கிரமாக எந்திரிச்சிட்டு போயிட்டியே அப்படின்னு சொல்லி விசாரிக்கவும் ரோகிணி வந்து நான் ஒரு முக்கியமான வேலை விஷயமா வித்யா கூட வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நான் ஈவினிங் தான் வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. மனோஜும் ஓகே சீக்கிரம் வா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறாரு. அந்த சமயம் பார்த்து வித்யா என்ன பண்ணுறாங்கன்னா ரோகிணியை பார்க்கறதுக்கு மனோஜ் ஷோரூமுக்கு போயிடுறாங்க. அப்போ மனோஜ் வந்து வித்யாவை பார்த்துடுறாங்க. கரெக்டாக வந்து ரோகிணி வந்து ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு வித்யாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் இப்படி சொல்லியிருக்கேன், நீ இப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லவும், என்னடி இப்போ போய் சொல்கிறேன், நான் உன்னைய பார்க்கறதுக்காக தான் உன்னோட ஷோரூமுக்கு வந்திருக்கேன், மனோஜ் வரை என்னை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ரோகிணிக்கு பயங்கர டென்ஷன் ஆகிடுச்சு. இப்போ ஃபோனை இப்போ என்ன பண்ண போகிறேன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இதுக்கப்புறமேட்டுக்கு எப்படி சமாளிக்க போகிறாங்க, என்ன சொல்லி வந்து மனோஜ் வந்து ஏமாற்ற போகிறாங்கன்றது தெரியல. ஆனால் மனோஜுக்கு டவுட் வந்துருச்சு. இதுக்கப்புறம் நடக்க போதும் வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருச்சா வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.